சாமி கணபதியே என் கோரோ, சாமி கணபதியே என் குருவே, ஆதி கணவிலையும் உனை மாற நான் குணபதியே அரண்முகவும் வேளா குஞ்சரமே உமை பாட நாம் பாடுவோமே ராமா உன்னை, ராம பாடுவோமே ராமா உன்னை, ராம பலகாலம் உன்னை தொழுதே.
என் குருவே மரவே அருமுகமாங்கே பாடங்கே ராம உன்னை ராம உன்னை உம்மை தொழுதேன் ராமா. ஹரிராம பலகாலம் உமை தொழுதே.
அடியங்கூறுவோமே ராமா உன்னை, ஆமா குற்றங்குறை அணுகிடாம் ஐயா அடி முடியும் தேடிக்கான் அம்பலம் வானருட சீர்வாதத்தை ஒரு நல்ல ருகநாணலாக்கி வேள நந்தி தலைய கூடமாக்கி அவன் நெல்லையத்தில் ராமர் வானம் ஏன் இருகையில வீசுகோளாம்.
அம்மா உன்னை அணுகிடாமல் காணாங்கே பாதத்தை லாக்கி
ஐயா உந்தன் சொல்லை நாங்கள் பாட, ராமா உந்தன் சொல்லை நாங்கள் பாட, எனக்கு துணை இருப்பான் போ, எனக்கு துணை இருப்பான்.
ஹரிராமா ராமா எனக்கு துணை இருப்பா ஹரிராமா.
தாய கலை மகளை அம்மா மலை மலை மகள மலையரசம் பெத்த திரும
மலை மகளே திருமகளே தாயமலை மகளே
ஏ தாய மகளை மகள தாய கதை கருள வேண்டுமாம்.
மலை மகள
தாய நெஞ்சு முட்டி நான் உணர்ந்தும் நாவு தடுமாறும் வேலை தன்னில் ஏ நாவு தடுமாறாம் தாய நற்குரலும் மங்கிடாம் அம்மா நெஞ்சதும் உணர்ந்திடாமல் எனக்கு நினைவு தடுமாறாம்.
மாமாங்கே நான் உணர்ந்தோங்கே வேலை தன்னில் மாறாமல் மங்கிடாமல் உணர்ந்திடாமல் மாறாமல்
தாய நெஞ்சிலையும் நாவிலையும் எனக்கு நின்று வேலையாட வேண்டும்.
நாவிலையோ ஆட வேண்டும்
தாயம் மஞ்சன முகமழகி என் மாயனோட தங்கையம்மா தாயமாயன் தங்க மாரியம் எம்மா மதலைக்கு நீ வரந்தரும் ஐயா எந்தன் கோல தேவதையா ஏ கும்பமாடங்குழல் மாடன் அப்ப கோலக்கார தளவ மாடன் ஐயா தற்காக்க வேண்டும்.
அமழகி தங்கையாமோகே மாரியம்மாகே வந்தருள்வாகே தேவதையோமே குழல் மாடல் தளவாய் மாடல் வேண்டும் ஐயாவே அம்புராட்டிங்கே
தாய ஆய் புராட்டி தம்புராட்டி ஏ ஆயனங்க அம்பிகைய தாய அடியனுக்கு வரந்தருவா.
வரந்தருவாகே அதைபடிகளே
நான கம்சராஜன் கதைகள் பாட ஐயா கம்சராஜன் கதைகள் பாட ஆதி கண்ணபுரம் வரந்தருவா.
கதைகள் பாட வரந்தருவாகே. கம்சராஜன் கதைகள் பாட
கண்ணபுரம் ஐயா நாட்டிலையும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு கோடமல பொழியும் நாடு குளிர்ந்த தண்டல் வீசும் நாடு இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு அங்க இருவாச்சி மலரும் நாடு கட்டு ஒரு கலங்கிருக்கும் அங்க கதிருளக்கு நெல்விலையும் அந்த கருகுருமா பட்டணத்தில்
நல்ல நாடுங்க நாடே புகழும் நாடுங்க நாடே பொழியும் நாடுங்க நாடே வீசும் நாடுங்க நாடே போக்கும் நாடுங்க மலரும் நாடோ அமீரகோங்கே நெல்விளையோங்கே ஆம்பட்டணத்தில் ஆனத்தில்
ஐயா யாரெல்லாம் வாழ்ந்துவா வாழ்ந்து வார
வாழ்ந்து வாராகே வாராகே. என்னங்கரூர் பட்டணத்தில் ஆண்டோ வாராகே.
கருகுருமாம் பட்டணத்திலே கமுசமுடி ராஜமன்னனும்
ஆமோ
அவர்கள் தங்கையாகிய பூதகியும் தேவகியுமா வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் பூதகியானவள் பூதசுருவம் கொண்டவள்.
ஆமோ சுவாமி. ஆமா.
ஏழுமலை உயரம், பருவதம் போல் மேனி, ஒரு ஒரு கையும் காலும் பனைமரத தூறு தண்டி இருக்கும் பார்த்துக்கோ.
சரி. ஆமையா. ஆமா. எப்பா அந்த தடி போல இருக்கும்.
அவ காலையில பல்லு தேய்க்கதே பனைமரத்தை தூர புடுங்கி தான் பல்லு தேப்பா பார்த்துக்கோ.
ஆமா. அவ்வளோ பெரிய உருவம், அவ்வளோ பெரிய உருவம்.
அப்பேற்பட்ட பூதசுருவமாயிருக்கிறாள் பூதகி.
ஆமையா.
அவள்தான் மூத்த தங்கை.
ஆமையா.
மூத்த தங்கையாகிய பூதகியானவளை ஊருக்குள் வைத்திருந்தமையானால் மக்களெல்லாம் பார்த்து பயப்படுவார்களே என்று
ஆமா. சரி.
என்று ஆமா.
ஊருக்கு மேற்க ஒரு குமரி மடத்தை கொண்டு போய் கட்டி வைத்தார்கள்.
ஆமையா.
அப்படி குமரி மடத்தை கட்டி வைத்து, ஏ அம்மா பூதகியே, எனக்கு ஆபத்து வரக்கூடிய வேளையிலே தங்கை என்று அழைப்பேன், நீ அண்ணா என்று ஓடி வர வேணும் என்று சொல்லி வாக்கு வரங்களை கொடுத்தான் கம்சராஜன்.
சரி. என்னன்னா ஆமா. ஆமையா.
இளைய தங்கையாகிய தேவகியானவள் பூத்து நிறைந்து புஷ்பவதியாகி இருக்கக்கூடிய காலத்தில் அந்த பூதகியானவள் 16 வயசிலே பருவமங்கையாகி இருக்கிறாள்.
என்ன சுவாமி? ஆமா. ஆமா. இருக்கின்றாள்.
அவளுக்கு மாப்பிள்ளை எல்லாம் கிடைக்காமல் ஒரு சோதிடரை வரவழைத்து, காசி பாப்பானை வரவழைத்து சாதகம் பார்க்க சொன்னார்கள்.
ஆமையா. வரவழைத்து, ஆமா. ஜாதக பலாபலன் பார்த்தார்கள்.
சாதக பலாபலனிலே பார்த்த உடனே அவள் சொந்த தாய்மாமன் மகளாகப்பட்டவர் வாசுதேவன் வருவார் என்று சோதிடரோ சொல்லி, இவர் பொய் சொல்லிவிட்டார் என்று நினைத்து கம்சராஜ மன்னன் அந்த காசி பாப்பானை கொண்டு போய் கல்லறையிலே அடைத்து வைத்து விட்டு, கல்லறையிலே அடைத்து விஷசந்துகளையும் பிடித்தடைத்தார்கள்.
ஆமா. சரி. ஆமா. சொன்னபோது ஆமையா. ஆமா.
8வது நாளாக மாப்பிள்ளை எங்கிருந்து வருகிறார் தெரியுமா?
எங்கு சுவாமி?
சூரநாடு தன்னாதீல, அந்த சூரநாடு தன்னாதீல
ஈலே நதியிலே
சூராரசன் சூராவல்லி
துறவள்ளிங்கே
ஐயா பெத்தெடுத்த திருமகள்,
திருமகள்தாங்கே வாசுதேவன்
அவன் பேரோ வாசுதேவ். பிறந்த 6வது மாதத்தீல பெத்த தாயவளும் ஆண்டு போனான்.
மதத்திலே போனாங்கே
அங்க 5 வயது இருக்கும் போது பெத்த தகப்பனுமே மாண்டு போனான்.
போதோங்கே மாண்டு போனாங்கே
அவன் 12 வயதுக்குள்ள அவ வளர்த்துக்கிட்டு வந்தா பாட்டி கிழவியானவள் அவளும் ஆண்டு போனாள்.
ஏப்ப அந்த தாய் கிழவி மாண்டு மடிந்தா.
ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவனை ஏசினார்கள், பேசினார்கள்.
ஆமா.
அவன் கடலிலே சமுத்திரத்திலே வாளை ஊன்றி மாள வருகிறான் வாசுதேவன்.
எப்படி?
அப்படி மாள வரும்போது கடலரசனுக்கும் கடல் ராணிக்கும் பிள்ளையானது இல்லாமல், ஏ அப்பா வாசுதேவா, உனக்கு மாளக்கூடிய யோகம் இல்லை மகனே, மாலை போடக்கூடிய யோகம் இருக்கு, எங்களுக்கும் பிள்ளை இல்லை, அதனால வளர்ப்பு மகனாக வா என்று வளர்த்து கொண்டு இருந்தார்.
இல்லாமல், இருக்கின்றது. ஆமா. ஆமையா.
21 வயசாச்சு, கல்யாணம்னு தான் ஒரு பேச்சு எடுத்திருக்காங்க.
சரிதான்.
கடல் ராணியும் ஆண்டு போனாள்.
அவளும் ஆண்டு போனாள்.
மாண்டு போன வேளையிலே மறுபடியும் கடலரசன் பார்த்தார்.
ஆமையா. என்ன செய்தார்?
நீ இனிமேல் இங்க இருந்தையானால் என்னையும் கொன்றாலும் கொன்று விடுவாய் என்று சொல்லி நீ எங்கேயாவது போய்விடு என்று சொன்னார்.
ஆமா. சொன்னார்.
மறுபடியும் வாசுதேவன் சமுத்திரத்திலே வாளை ஊன்றி சக்கரத்திலே சுழல வருகிறாள்.
ஆமையா. ஆமா.
ஆகாயவாணி ஆகாய மார்க்கமாகவே இருந்து ஆகாய அசலீர்வார்க்கு சொன்னது போன்று வாசுதேவனை கொண்டு வந்து, ஏ அப்பா வாசுதேவா, உனக்கு மாளக்கூடிய யோகம் இல்ல, மாலை போட யோகம் என்று சொல்லிவிட்டு அவனை கருகுருமாம் பட்டணத்திலே கம்சராஜனுடைய கோட்டைக்கு முன்னாலே கொண்டு வந்து விட்டார்.
சரி. ஆமா. ஆமையா. என்ன என்ன சுவாமி? ஆமா. ஆமையா.
மாலை மனம் சூட்டி வைத்தார்கள்.
வைத்தார்கள்.
தேவகிக்கும் வாசுதேவனுக்கும் மாலை மனம் சூட்டி வைத்து பட்டண பிரவேசம் சுத்தி வந்து கொண்டிருக்கிறான் கம்சராஜன்.
ஆமா. வைத்து ஆமையா.
ஒரு அதிசய கனியை கண்டால், அதிசய கனி இது வேணும் என்று சொல்ல, அதிலே அந்த அதிசய கனிக்கு அதிசய கனியை ஒரு முனிவரானவர் தவம் இருந்தார்.
ஆமா. ஆமா. ஆமையா. ஆமா. ஆமையா.
12 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரே பூ பூத்து ஒரே காய் காய்த்து ஒரே கனியாகி அந்த பழமானதை அருந்த வேணும் என்று ஸ்தானவானம் முடித்துவிட்டு வரங்காட்டியும் தேவகியானவள் கனியை கேட்டவுடனே கமுசன் உறைவாளை உருகினான்.
ஒரே கனியாகி வேணுமென்றோ ஆமா. உருகினா
மாங்கனியை 8 பங்கு வைத்து வெட்டி கொடுத்தான் தங்கைக்கு. இதை முனிவரோ வந்து பார்த்து சாபம் கொடுத்தார்.
ஆமையா. ஆமா.
அடே கமுசா, நான் தவம் இருந்த அந்த அதிசய மாங்கனியை உன் தங்கைக்கு வெட்டி கொடுத்ததினால 8 பங்கு வைத்து கொடுத்ததினால 8 குழந்தை பிறக்கும்.
என்ன சுவாமி? ஆமோ. ஆமையா.
8வது குழந்தை உன் தலையை அறுப்பான் என்றார்.
ஆமோ.
மாலை சுத்தி பிறப்பானேடும்,
ஏ பெறப்பனடோ பனடோ
அடடே பிறப்பானேடும், தாய் மாமன் தலையா
ஐயா அறுபனடோ அவனோ பெறப்பனடோ
அவனோ கொடி சுத்தி பிறப்பானே,
ஏ பெறப்பனடோ
ஓங்கோத்திரத்தை அழிப்பான்,
கௌரவ ஆலோசகர் எஸ் முருகன்
அழிப்பனடோ
அடடே திருவோணத்தில் பிறப்பானே,
கமலேச்சந்தர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பனடோ பெறப்பனடோ
திருவோணத்தில் கமச ஒரு குலத்தை
அழிப்பனடோ ஆமா பெறப்பனடோ.
திருவோணத்தில் பிறப்பான் உன் ஒரு குலத்தை அழிப்பான் என்று சொன்னபோது
ஆமோ.
ஒருங்கிணைப்பாளர் எஸ்பிஎஸ் வாங்க மேடைக்கு.
தேவகி உயிரோட இருந்தால்தானே
ஆமா.
குழந்தை பிறக்கும் என்று உறைவாளை உருகி தேவகியை வெட்ட போறான்.
ஆமையா.
மந்திரியானவர் பார்த்தார்.
என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
ஹலோ ஹலோ,
ஆமா.
இருவேருக்கு 2 கல்லறையை கட்டி வைத்து தேவகியை ஒரு கல்லறையிலையும் வாசுதேவனை ஒரு கல்லறையிலையும் வைத்து 21 விலங்கு பூட்டு பூட்டினார்.
கட்டி வைத்து ஆமா.
அதற்கு ஒரு தாய் கிழவியும் வயதான தாத்தாவையும் காவலுக்கு வைத்தார்.
வைத்தார்கள்.
அப்படியாகவே இருக்கும்போது ஆகாயவாணியை
ஆமோ.
ஒருங்கிணைப்பாளர் தம்பி அருண் வாடா மேடைக்கு.
ஆமா.
புது மாப்பிள.
நினைத்தோ அழுது
ஆமையா.
இந்தாங்கப்பா புது மாப்பிள்ளை.
புலம்பினால் தேவகியானவள்.
ஆமோ.
ஆகாயவாணியுடைய அருளாலை கல்லறைக்கும் தேவகி கல்லறைக்கு ஒரு சுரங்கப்பாதையை அமைத்து சாதங்கரியெல்லாம் தேவகியானவள் சமைத்து வைத்தார்.
ஆமா. அமைத்து ஆமையா.
அதை அறிந்தின வேளையிலே 3.75 நிமிஷத்துக்குள்ளே வாசுதேவனானவரை அவர் கல்லறையிலே ஆகாயவாணியுடைய அருளாலை அடைக்க அப்படி இருக்கக்கூடிய வேளையில முதல் அந்த தாய் கிழவியானவளை காவலுக்கு வைத்த போது அவள் அண்ணா அருந்தின மகிமையினால தேவகியானவள் 3 மாத கர்ப்பமாக இருக்கும் போது கைப்பிடித்து பார்த்தால் தேவகி கர்ப்பம் என்று அறிந்ததை அவன் அண்ணனிடத்திலே போய் சொன்னாள்.
ஆமா. ஆமா. என்ன சுவாமி? வைத்த பொழுது என்னன்னா ஆமா ஆ சொன்னா.
சொன்ன வேளையில, ஏ தாய் கிழவி, என் தங்கைக்கு என்ன குழந்தை பிறந்தாலும் தொப்புள் கொடி அறுக்காமல் குளிப்பாட்டி நீராட்டாமல் என்னிடத்திலே கொண்டு வந்து தாய் என்றாள்.
ஆமா என்ன சுவாமி? ஆமா.
அப்படியே ஆகட்டும் என்று தாய் கிழவி சொன்னபோது ஒரு முதலாவே 10 மாதம் முட்டும் பெற்று ஒரு பாலகியை பெற்றெடுத்தாள்.
ஆ சொன்னபோது ஆமையா.
தொப்புள் கொடியறுக்கல குளிப்பாட்டி நீராட்டாமல் கமசராஜனிடத்திலே கொண்டு போய் கொடுத்தார்கள்.
ஆ ஒப்படைத்தார்கள்.
கமசராஜன் குழந்தையை கையிலே வாங்கி தலையை 3 தரம் சுத்தி தலை வாசல் அடிச்சு கொன்னான்.
ஆமா.
இப்படியே 7 குழந்தைகளும் பிறந்தது. 7 குழந்தைகளையும் கொன்றார்.
ஆமோ.
7 குழந்தைகளுடைய உயிரானது கைலாசம் போய் முட்டி முழங்குகிறது.
ஆமா. ஆமா. ஆமையா.
தேவா ரகசியமெல்லாம் பேசி கம்சராஜனுடைய வதையை முடிக்க வேணுமையானால் தாய் மாமன் கோபால கண்ணன் வந்து போய் பிறந்தாதான் கம்ச வதையை முடிக்க வேணும் என்றார்.
பேசி வேணுமென்றார்.
அப்படியே என்று மாயக்கண்ணன் சம்மதித்து, நான் மட்டும் போய் பிறந்தா அவனுடைய வதையை முடிக்க முடியாது, என் தங்கையானவள் பார்வதாதேவி வந்து பிறக்க வேண்டும்.
ஆமையா. யார் பிறக்கணும்? ஆமா.
எங்கே வந்து பிறக்க வேணும் தெரியுமா?
எங்கு சுவாமி?
நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கொடமல பொழியும் நாடு, கொடமல பொழியும் நாடு, அங்க குளிர்ந்த தண்டல் வீசுனார்,
நல்ல நாடேங்க, ஏ புகழும் நாடேங்க, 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 கோடமல பொழியும் நாடேங்க,
கோடமல பொழியும் குளிர்ந்த தண்டல்.
நாடே
ஐயா கட்டு ஒரு களம் இருக்கும், கதிருலக்கு நெல் வீழையும், மழையெல்லாம் பழுத்துதிர, மழையெல்லாம் பழுத்துதிரும், அறுத்து வந்த தாளதில, அறுத்து வந்த தாளதில ஐங்கடந்த கூடு கட்டும்.
கோங்களமிரு கோங்கே யோ நெல்விலையோங்கே யோ பழத்தோதிரோங்கே ஓ பழத்தோதிரோங்கே கூடு கட்டோங்கோ அறுத்து வந்த தாளதிலே
சுவாமி அப்பேற்பட்ட நாடதுதான் ஆயர்பாடி பட்டணத்தில் 1000 வெட்டி யாதவர்க்கும் அதிபதியா ஆண்டு வாரா.
நாடது தாங்கே பட்டணத்தில்ங்கே யாதவர் கோங்கே ஆண்டு வராங்கே கோணாகே
நாட்டாமை நந்த கோனா, நாட்டாமை நந்த கோனா, அவர் மனைவியான அசோதையா.
ஹலோ ஹலோ,
யசோதையாலாகே
சுருக்கி வாங்க, சுருக்கி வாங்க. ஏன்னா இன்னும் 30 செட்டு படிக்கணும்.
அந்த கோணாரே அவர் மனைவி யசோதை
ஆயர்பாடி பட்டணத்திலே அசோதையாளுக்கு பிள்ளை இல்லாம இருக்க நீயோ அங்கே போய் பிறக்க வேணும் என்று சொன்னார்.
ஆமோ. சொன்னார்.
அப்படியே ஆகட்டும் என்று நிக்கிற நிக்கிற பரிகாரம் செய்யும் பொருட்டு என் மாயவன் கோபாலக்கண்ணன் 8வது குழந்தையாக தேவகியாளுடைய திருவயத்திலே வந்து சனித்தார்.
ஆமா. செய்யும் பொருட்டு ஆமோ. ஆமா.
ஆமையா.
ஆதி சக்தியாகிய பார்வதா தேவியானவள் அசோதையாள் திருவயத்திலே போய் சனித்து 10 மாதம் முற்றும் பெற்று தேவகியானவளோ இருக்கக்கூடிய வேளையிலே வாசுதேவனுடைய கனவிலே வந்து சொல்லுகிறார் மாயக்கண்ணன், இன்று இரவு உன் மனைவிக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கும்.
ஆமோ. ஆமையா. ஆமா. ஆமையோ. ஆமா. என்ன சுவாமி?
அந்த குழந்தையை ஆயர்பாடி பட்டணத்திலே கொண்டு போய் போட்டுவிட்டு ஆயர்பாடி பட்டணத்திலே ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்கும்.
பிறக்கும். போட வேண்டும். ஆமா.
அதை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து போட்டேயானால் கம்சனுடைய வதையை முடிப்பார் என்று சொல்லிவிட்டு 10 மாதம் முற்றும் பெற்று தேவகியானவள் அடிதொடியாங்க வயருளைந்து
ஆமையா. ஆமா. ஆமோ. வயருளைந்தே உழைந்தே
ஏ வயருளைந்து ஒரு ஆண் குழந்தை
பெற்றெடுத்தான் ஐயா வயருளைந்தோ
அப்படி கொடி தொடியா வயருளைந்து
வயருளைந்தே
ஒரு குழந்தை ஒன்றே பெற்றெடுத்தான்.
பெற்றெடுத்தான்.
அவன் பெற்றெடுத்த குழந்தையாது
பெற்றெடுத்தா ஏ குழந்தையதா
ஏ ஏழு நல்ல நிறத்தோடு
Boat boat.
ஏ நிறத்தோடே ஏ நிறத்தோடே
ஏழு நிறத்தோடு அங்க ஈண்டெடுத்தா
ஏ ஏழு நல்லோ நிறத்தோடே ஏ ஈன்றெடுத்தாள் கொள்ளையதாயே.
பாலகனையே ஐயா நிறத்தோடோ
ஆ
சுவாமி பாலு நேரம் பவள நேரம்
ஆம்பவள நேரம்
ஏ பவள நேரம்
ஐயா நீல நேரம் நிலவு நேரம்
நிலவு நேரம்
ஐயா நிலவு நேரம்
ஏ மான நேரம் மவள நேரம்
ஆமவள நேரம்
ஏ மவுள நேரம்
ஐயா சங்கு நல்ல நிறத்தோடு
ஏ
நிறத்தோடே
சங்கு நிறத்தோடு
நிறத்தோடே நிறத்தோடே
நிறத்தோடே
சாமி சக்கர கையம்
தான் பிறந்தான்
ஏ சங்க நல்லோ நிறத்தோடே
ஐயா நிறத்தோடோ.
பிறந்திருக்காயே.
அப்படி ஆயர்பாடி பட்டணத்திலே ஆதி சத்தியானவள் பிறந்து
ஆமோ.
Super super. Hello hello.
ஆதி சத்தியானவள் பிறந்து
ஏ சாமியாட வச்சுட்டியாரா, கெடுத்துட்டியாரா? ஹலோ, ஏ மைக் எடுக்கல, மைக் எடுக்கல பாரு.
ஹலோ ஹலோ
Hello hello
சண்டல்ல சாமியா.
Hello.
hello hello.
Hello hello. அவ்வளோ வேற ஒன்றும் இல்லையா? ஹலோ.
ஏ பொறுமையா விட நீர் எதுக்கு அது நீர் எதுக்கு? ஐயாவுக்கு ஒரு மைக்க போட்டு ஐயா தள்ளி போட்டாரு. மைக்க போட்டு
எவனால அடக்க முடியாது, அன்புக்கு மட்டும்தான் அடங்குவேன்.
அது சரிதான் தெரியும். அப்படி முன்னால வாங்க, முன்னால வரலாம் சாமி, முன்னால இங்க வரக்கூடாது. அப்படி முன்னால வரட்டு சேர ஒதுக்கிடியா.
படிப்பா கொஞ்சம் ஐயாவுக்கு படிப்பா.
ஐயா ஐயாவுக்கு போடு 5 நிமிஷம்.
அவரு கூப்பிட்ட உடனே ஐயா வந்துட்டாரு.
வருதியா மைக்கு தான் தள்ளி போட்டு அப்புறம் எப்படி?
தள்ளிவாங்க தள்ளிவாங்க. கதையை ஊன்றி காட்டார் அவரு.
Hello hello hello.
கதையை.
அப்படி ஆயர்வாடி பட்டணத்தில் வந்து அவருக்கு கீறி விட்ட
நாமங்களா
ஏ வைகுண்டரே உமக்கு கிளி மூக்கு
வாயழகோ
போட் போட் தா தா தா
ஐய நாமங்களோ
வாயழகோ
ஐயப்பாலு நேரம் பவள நேரம் ஏ எங்கள் ஐயா ஐயா நீல நேரம்
ஏ பவள நேரம் ஏ எங்கள் ஐயோ.
நிலவு நேரம்
போட் போட் மத்தால் தூர போ, மத்தால் தூர போங்க, விடுங்க.
ஏ எங்கள் ஐயாவே
ஏ தூர போ, ஏ ஏ விடுங்க, தூர விடுங்க, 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 தூர போ.
ஆரீராரோ ராராரோ
மத்தால் தூர போங்க, மத்தால் தூர போங்க,
ராராரோ
ஆராரோ
விடுங்க அவரை, விடுங்க, விடுங்க, தூர போ.
ராராரோ
ஆரீரீ
ராராரோ
மத்தால் தூர போங்க, விடுங்க அவரை, விடுங்க.
ராராரோ ராராரோ
ஆராரோ. பார்க்கடலில் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பச்சை மாலே.
பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட வாரும் ஐயா.
ஐயா போதும் ஐயா. இப்பொழுது இப்போ சீரும் சிறப்புமா முடித்த தம்பி ஏ இரு சாலு பயந்து போய் ஓடுறான் சாமிக்கு. தம்பிக்கு இப்பொழுது நம்ம அண்ணன் பொன்னாடை போத்துவார். அடுத்தபடியாக எஸ்பிஎஸ் புஷ்பாமணி அவர்கள் பொன்னாடை போத்துவார். தம்பி அருண் அவர்கள் பொன்னாடை போத்துவார். இதுக்கு அடுத்தபடியாக ஒரு பொம்பளை படிக்க சொல்லிவிடுவோமா? அரும மகா மருமகா சுதா அவர்கள்.